வணக்கம். நாம ஏற்கனவே இப்ப திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா புளியமரத்துக்கோட்டை கிராமத்துல இருக்கிற புலங்கட்டி நாய்க்கனூர் என்ற கிராமத்துல இருக்கிறோம். டிராகன் ஃப்ரூட் அப்படின்றத பழத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கடைகள் எல்லாம் இன்னைக்கு பிரதானமாக விற்பனை ஆயிட்டு இருக்கு அந்த பழம். அந்த பழத்தோட உற்பத்தி நாடான பார்த்தீங்கன்னாக்க கிழக்கு ஆசியா பகுதிகளான சைனா, தாய்லாந்து, வியட்நாம் ஆகிய பகுதிகளில் உற்பத்தி ஆயிட்டு இருந்ததை நம்பிஞ்சிருந்திருக்கிறோம். ஆனால் தற்போது வங்களாதேசம் உள்பட பிற மாநிலங்களிலிருந்து அப்படியே ஊடுருவி வந்து அதிகமாக இந்தியாவில், தமிழ்நாட்டில் அதிகமாக மகசூல், அதாவது விவசாயம் பண்ணுறதுக்காக விவசாயிகள் வந்து முன்னெடுப்பு பண்ணிட்டு வர்றாங்க. இதன்படியாக இன்று நம்ம ஒட்டன்சத்திர தாலுக்கால நம்ம புளியமரத்துக்கோட்டையில் தன்ராஜ் என்ற விவசாயி வந்து டிராகன் ஃப்ரூட், அதாவது கள்ளி வகையான தாவரவியல் பழங்களை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காரு. இந்த விவசாயம் பண்றதுக்கு அவருக்கு எப்படி நாட்டம் வந்தது, அது சம்பந்தமான தகவல்களை விவசாயி தன்ராஜ் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார்.
அம்மா, நீங்க அந்த டிராகன் ஃப்ரூட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மேலை நாடுகள்ல விவசாயம் பண்ணிட்டு இருந்த நம்ம நாட்டுல பண்ணணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு? இது எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
வந்துட்டு நான் யூடியூப்லேயும் பார்த்தனுங்க. சில பேர் வந்து பண்ணதை வந்து நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். அதாவது நம்மளும் நம்ம தோட்டத்தில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விடா முயற்சியில் நான் வந்து இதை பண்ணலாம் அப்படின்ட்டு முயற்சி எடுத்தேன். பண்ணும்போது வந்து நாற்று வந்து நம்ம கல்கட்டாவிலேருந்து நான் ஆர்டர் போட்டேனுங்க. ஒரு நாற்றோட விலை வந்துட்டு 130 ரூபா என்னங்க, 130 ரூபா போட்டு கல் தூணு எல்லாம் நட்டு திராட்சை போடலாம்னு ஐடியாவில் இருந்ததில் டக்குன்னு டிராகன் போடலாம் அப்படின்ட்டு நான் இதுக்கு மாதிரி வந்தேனுங்க. வச்சதில் அவங்க நாற்று பிளான்ட் கொடுத்தவங்க வந்து 1.5 வருஷம் ஆனால் தான் உங்களுக்கு காப்புக்கு வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதாவது வைக்கும்போது 7 மாதத்துலேயே நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வருதுங்க. அதான் நான் எடுத்து இப்போ இது சாகுபடி பண்ணுறது வந்து ரெட்டு வெரைட்டி. அதாவது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, மருத்துவ குணம் உள்ளது, எல்லாமே மக்களுக்கு வந்து நல்லா கூலிங்கான இது, ஒரு உடம்புக்கு நல்லா கெடுதல் இல்லாதது. நான் வந்து ஆர்கானிக் முறையில் நான் பண்ணுறேங்க விவசாயம். அதாவது கெமிக்கல் எதுவுமே இல்லை. அதாவது வந்துட்டு இது ஆர்கானிக்கு, இது ஆட்டெருவு இந்த மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்கிறேனுங்க.
ஐயா, இப்போ நீங்க விவசாயம் பண்ணிட்டு இவ்வளவு மகசூல் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். இது நீங்க கடையில கொடுக்கும்போது இல்ல மார்க்கெட்ல இருந்து நேரடியா வியாபாரிகள் வந்து எடுத்துட்டு போயிடுறாங்களா, இல்ல நீங்க கடைகளுக்கு கொண்டு போய் கொடுத்துறீங்களா?
நான் கொண்டு போய் ம்
உங்களுக்கு எவ்வளவு விலை கிடைக்குது? இன்னமும் குறைந்த விலைன்னாலும் அதை சொல்லலாம். நீங்க எவ்வளவு விலை கிடைத்தால் உங்களுக்கு இன்னும் அந்த விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
ம் இப்போ வந்துங்க கடைகளுக்கும் கொடுத்துட்ருக்குறேனுங்க. வந்துட்டு கிராமத்திலே மக்கள் சாப்பிட்டு பார்த்தோன்னே மறுபடியும் வந்துட்டு நம்மகிட்ட நேரடியாகவும் வாங்கிட்டு போகிறாங்க. இன்னும் நிறைய கேட்டு, அதாவது ஒரு தடவை நம்ம பழம் வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் 1 கிலோ வாங்குறவங்க 10 கிலோ எனக்கு வேணும் அப்படின்ட்டு அந்த டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பாட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து 150 ரூபாய் நான் கொடுத்துட்ருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் கூடி வந்துச்சுன்னா, ஏன்னா நான் அறிமுகமாக அதாவது வெளிநாட்டில் இருந்தது அது எப்படி இருக்குன்னு மக்களோட மனதில் என்ன இடம் பிடிக்கணும், சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு, அதாவது இந்த பழத்தோட மகிமை என்னன்னு அவங்க உடல்நல எப்படி நல்லா ஒரு இது இருக்கிறதுனால அவங்களோட அனுபவத்தில் வச்சு நம்மளுக்கு என்ன நல்லா சேல்ஸ் கண்டிப்பாக போகும்னு நான் எதிர்பார்க்குறேனுங்க.
நன்றி
ஆமாங்க.
ஐயா. இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து எத்தனை நாற்றுகள் செலவாகுது?
ம்
அதாவது எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நீங்க பயிரிடு பண்ணியிருக்கீங்க?
ம்
ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த நாற்று வந்து நான் கல்கத்தால வாங்கினது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
மற்ற நமது பகுதியில் இருக்கிற, குறிப்பாக தமிழ்நாடு மற்ற இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள்ல இருந்தும் உங்களுக்கு விவசாயிகள் இது போன்ற ஆலோசனை கேட்டாக்க நீங்க பண்ணி கொடுக்கறதுக்காக தயாரா இருக்கீங்க.
ம் ம்
ஒரு ஏக்கர் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகுதுங்க?
ம்
அதை பத்தி நான் விவரங்கள் சொல்லுங்க ஐயா.
அதாவதுங்கய்யா 10, அதாவது ஒரு நான் தூண் மொத்தம் ஒரு ஏக்கர் நான் பண்ணியிருக்குங்க, சாகுபடி பண்ணியிருக்குதுங்க. இடைவெளி வந்து 10க்கு 10, 10 அடி எந்த பக்கம் பார்த்தாலும் லைன் லைனாக 10 அடி இருந்தால் நம்ம வந்து பழம் கட்டிங் பண்ணுறதுக்கோ நம்ம உள்ளே போய் வேலை செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக நம்ம போய் வரலாமுங்க. அதாவது ஒரு கல் தூணுக்கு வந்து 4 நாற்றுங்க. ஒரு கல் தூணுக்கு 4 நாற்று, 4 நாற்று வச்சாதான் வந்து கரெக்டாக வந்து அந்த மேலே வந்துட்டு நம்ம டயர் போட்டு அதில் மேலே விட்டோம்னா வளர்ந்து வந்துடுமுங்க. இந்த மாதிரிங்க.
10ன்ற அளவு பண்ணியிருக்கீங்க. 10க்கு 10 அளவுனாக்க மீதி இருக்கிற இடமெல்லாம் நீங்க வீணான இடமா தான் இருக்கு.
ம்
இதுக்கு சொட்டு நீர் பாய்ச்சு முறையில பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாங்க
மீதி இடங்கள்ல ஊடு பயிர்களாக ஏதாவது பயன்படுத்த முடியுமா? அப்படி பண்ணுனா எது மாதிரியான பயிர்கள் பயிரிட்டீங்கன்னாக்க இந்த டிராகன் ஃப்ரூட்டுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும்? அதை பத்தின கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லுங்க ஐயா.
ஐயா. ஊடு பயிர் வந்துட்டு நம்ம உளுந்து, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, நிலக்கடலை அந்த மாதிரி போடலாங்க. நான் என்ன பண்ணிக்கிறேன், நம்ம செம்பிளி ஆடு 30 உருப்படி இருக்குதுங்க. அது வந்து உள்ள அதாவது இந்த கள்ளி வகையை அதை சாப்பிடாதுங்க. இந்த புல்லை மட்டும் நம்ம களை எடுக்கிற வேலையும் கொஞ்சம் நம்மளுக்கு சேமித்து கொடுக்குதுங்க. அதில் ஒரு வருமானம் நம்மளுக்கு வருதுங்க. அதனால செம்பிளி ஆடு உள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி வந்து நான் பண்ணிட்டு இருக்கேங்க. இது வச்சுருக்குறேனுங்க. யார் இந்தியா லெவலில் யார் பிளான்ட்டு கேட்டாலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கிறோமுங்க. ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாமுங்க. இதில் வந்துட்டு இந்த பழம் கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு இந்த கவர்மெண்ட்டில் ஒரு மானியம், அந்த நாற்று நான் என்னையே போல் விவசாயிகள் என்ன விரும்பி நம்ம ஏரியா தமிழ்நாட்டுக்குள்ளே விற்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமுங்க.
மேலை நாடுகளில் உற்பத்தி ஆகிற பழங்கள் வந்து நம்ம இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாடுல கடைக்கோடி கிராமங்கள் தோறும் விவசாயம் பண்ணுவது வந்து மிகவும் சந்தோஷமான விஷயமா இருக்கு. விவசாயியாக தன்ராஜ் ஐயா குறிப்பிட்டது மாதிரி விலை வந்து நாங்கள் வந்து 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம கடைகளில் இந்த டிராகன் ஃப்ரூட்டு ஒரு பழம் வாங்கினோம்னாலே ஒரு 100 ரூபாய் சம்திங் ரேட்டில் வருது. அப்படிங்கும்போது ஒரு கிலோக்கு வந்து 4 பழம் 5 பழம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு இரட்டிப்பு 3 மடங்கு லாபங்கள் வந்து வியாபாரிகள் பார்க்குறாங்க. அது நேரடியாக விவசாயிகளுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னும் நல்லா இருக்கும்.
ஊடு பயிர்களாக என்ன பயிரிடுவீங்க அப்படின்னு கேள்வி முன்வைக்கும் போது பயிர்கள் அதுக்கு மறுபடியும் தண்ணீர் செலவாகிறதுக்கு களை எடுக்கிற கூலி மிச்சமாகுது, அதற்காக நாங்கள் செம்மறி ஆடு மேய்க்கிறோம் அப்படின்றாங்க. ஒரு அருமையான விஷயமா இருக்கு. அதாவது ஐயா சொல்றது வந்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்ற மாதிரி டிராகன் ஃப்ரூட் விவசாயமும் சரி, கால்நடை வளர்ப்புகளும் சரி மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம நேர்பார்வை சேனல் மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கிழக்கு ஆசிய பகுதிகளில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த டிராகன் ஃப்ரூட் வகைகள் வந்து நமக்கு இந்தியாக்குள்ள, குறிப்பாக தமிழ்நாடுக்குள்ள எப்படி வந்திருக்கு, இது எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு அந்த விவசாயி முன்ன நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருந்த தன்ராஜ் ஐயாட்ட பேசும்போது அதற்கு முழு காரணம்னு சொல்றதவங்க வந்து யாருன்னு கேட்டீங்கன்னாக்க அவங்களோட மருமகள் MBA பட்டாதாரி, அவங்க தான் இந்த டிராகன் ஃப்ரூட், அதாவது விவசாயத்தில் ஏற்கனவே நம்ம இவங்களுடைய நிலங்களில் நெல், கடலை, வெங்காயம், மிளகாய் போன்ற விவசாயங்கள் எல்லாமே பண்ணியும் கூட அது முழுக்க முழுக்க இடைத்தரகர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் மற்றும் பெரும் லாபத்தை கொடுக்கற மாதிரி விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடுதலான தகவல்களை அந்த படித்த பட்டதாரி விவசாயியான ராகவி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. வணக்கம்மா, உங்களுக்கு இந்த டிராகன் ஃப்ரூட் இந்த விவசாயம் பண்ணணும்னு எப்படி தோணுச்சு?
வணக்கம் சார். ம்.
இந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஏதாவது ட்ரைனிங் கிடைச்சதா? எந்த மாதிரி நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்க? எப்படி உங்களுக்கு இந்த ஆலோசனையே கிடைச்சதுன்றத நேயர்களுக்கு சொல்லிருங்கம்மா.
சார், நான் MBA complete பண்ணியிருக்கேங்க சார். நாங்கள் வந்து என்ன MBA முடிச்சிருக்கேங்க சார். நாங்கள் என்ன யோசிச்சோங்க சார், இந்த மாதிரி எங்கள் மாமா வந்து திராட்சைக்காக இதை போட்டிருந்தாரு, சும்மா வீணாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் வந்து ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸில் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கார். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன போடலாம், அதுக்கு தகுந்தது மாதிரி எது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டிராகன் ஃப்ரூட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சோங்க சார். டிராகன் ஃப்ரூட் ஏன் அப்படி நல்லா இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்ப பாரு பச்சை மிளகா, வெங்காயம் அந்த மாதிரியே வந்து ஒரு இடைத்தரகர்களுக்கான ஒரு விவசாயமே நடந்துட்டு இருக்குங்க சார். அது வந்து நேரடி வியாபாரம் இல்லாம இடைத்தரகர்களுக்கான ஒரு விவசாயம் மாதிரி இருக்கு. நம்ம விவசாயிகள் போக போக கீழே போயிட்டே தான் இருக்காங்க. அவங்க வந்து மேலே வர்றதுக்கான ஒரு இதுவே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா முக்கால்வாசி நம்ம விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க. நம்ம விவசாயிங்க எவ்வளவோ பேர் லோன் வாங்கி அதை கட்ட முடியாத அளவுக்கு எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரி, நம்ம வந்து வேற விதமா விவசாயம் பண்ணி பார்க்கலாமே. நாங்க வந்து கத்திரிக்காவோ வெண்டைக்காவோ அது இல்லைன்னு நாங்க சொல்ல வரல. நாங்க ஒரு பகுதியா தான் இதை பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு ஒரு நல்ல ஈல்டை கொடுத்துச்சு அப்படின்னா இதையே நாங்க முயற்சி பண்ணி இன்னும் அதிகமான மகசூல் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஆசையா இருக்குங்க சார். ஓகே.
படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு படித்த படிப்புகளை குறை சொல்கிறதும் அரசாங்கத்தை குறை சொல்கிறதுமாக தான் பல்வேறு பல இளைஞர்களை நம்ம பார்த்துருக்கோம், பல குடும்பங்களை நம்ம பார்த்துருக்குறோம். படித்த பட்டதாரிகளும் தன்னை அறிவை பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத சகோதரி ராகவி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட இந்த டிராகன் ஃப்ரூட்டு மட்டும் இல்லாமல் இன்னும் வளம் காணக்கூடிய பணப்பயிர் கூட கொடுக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கை வளம் கொடுக்கக்கூடிய விவசாயம் செய்து முன்னேறணும்ட்டு நேர்பார்வை சேனல் மூலமாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம்.
நன்றி நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.